ஒரு திருக்குறளோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். அது என்ன திருக்குறள் அப்படின்னா, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை அப்படின்னு சொல்லிட்டான ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளுக்கும் நம்ம பேச போற தலைப்புக்கும் சம்மந்தம் இருக்கு. அது என்ன தலைப்பு அப்படின்னா, சீமான் கும்பல் நடத்தி முடிச்ச ஆடு மாடுக்கான மதுரை மாநாடு. அந்த மாநாட்டுக்கும் இந்த திருக்குறளுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா துளியுண்டு கூட கிடையாது. ஆனா இந்த திருக்குறளை மையப்படுத்தி தான் அந்த மாநாட்டு பேரை சொல்லி திரள் நிதி திருடி தின்னுட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு சுத்துது அந்த கும்பல். என்ன மாநாடு, அந்த மாநாட்டுக்கும் இந்த திருக்குறளுக்கும் என்ன லிங்க் பண்ணி திரள் நிதி திருடி தின்னாங்க, அந்த மாநாட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடும் மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை. உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியவில்லை, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள், அப்ப நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்வு செய்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
ntk கட்சி, சீமானோட அந்த திருட்டு கும்பல் கட்சி வந்து மதுரையில நேற்று 10ஆம் தேதி ஆடு மாடுகளுக்கான, நாட்டு மாடு ஆடுகளுக்கான ஒரு மாநாடை நடத்தி முடிச்சிருக்கு. ஆயிரக்கணக்கான மாநாட்டை மாடு ஆடுகளை அந்த மாநாட்டோட திடல்லே ஒன்று கூட்டி அடைச்சி வச்சு அந்த மாட்டுகளுக்கு முன்னாடியே இந்த எரும மாடும் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாநாடுக்கு முன்னாடி திரள் நிதி திருடி திங்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணி கையை கட்டிக்கிட்டு போஸ்ட் கொடுப்பாப்புல நம்ம சீமான. அப்போ இந்த திருக்குறளை, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அப்படின்னு அந்த மாடுகளை தன் பின்னாடி நிற்க வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த எரும மாடை நின்றுக்கிட்டு இந்த திருக்குறளை சொல்லிக்கிட்டு, ஐயன் திருவள்ளுவரே மாடுக்கு சிறப்பான ஒரு திருக்குறளை சொல்லியிருக்காரு, ஆக நாம இந்த ஆடு மாடுகளை பாதுகாக்க மாநாடு நடத்த போறோம், அவங்களுக்கான மேய்ச்சல் உரிமையை வாங்கி தர ஒரு மாநாடை, ஒரு கவன ஈர்ப்பு மாநாடை நடத்த போறோம். இது தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவுல மிகப்பெரிய அளவுல கவனம் பெற்று ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்க திரள் நிதி தாருங்கள் உறவுகளே அப்படின்னு இந்த திருட்டு கும்பல் வந்து திரள் நிதியை திருடி தின்னுச்சு.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நம்முடைய மறையோன் வள்ளுவ பெருமகனார் பாடிய குறளுக்கு பொருள், கல்விதான் மானுடனுக்கு செல்வம், மாடும் நம் செல்வம்ங்கிறார், மாடும் நம் செல்வங்கள்ங்கிறார். இந்த மாடு மாடல்ல நம் செல்வம்.
இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்துல கல்வியை விட ஒரு மிகப்பெரிய செல்வம் ஒருவருக்கு இருக்க முடியாது. அந்த கல்வி செல்வத்துக்கு முன்னாடி வேற எதுவுமே பெருசு இல்லை அப்படிங்கிறது தான் மாடல்ல மற்றையவை அப்படின்னு இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இந்த திருக்குறளுக்கான அர்த்தத்தை நாம கலைஞரோட உரையிலிருந்து எடுத்து சொல்றோமா அப்படின்னா, அது மட்டும் இல்ல, கலைஞர் உரையா இருக்கட்டும், மு. வரதராசன் அவர்களோட உரையா இருக்கட்டும், பரிமேலழகர் உரையா இருக்கட்டும், நம்ம சாலமன் பாப்பையாவோட உரையா இருக்கட்டும், இப்படி 4-5 பேரோட உரையை எந்த உரை எடுத்தாலும், விளக்க உரையை எடுத்தாலும் அதுல அவங்க கூறியிருக்கிற பொருள் வந்து ஒண்ணுதான். இல்லப்பா இல்ல, கலைஞர் மட்டும் இந்த மாதிரி எழுதியிருந்தாருன்னா இந்த அயோக்கிய பைய கும்பல் என்ன சொல்லியிருக்கோம், இல்ல இல்ல மாடை பத்தி தான், ஆடு மாடை பத்தி தான் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, இந்த திராவிட கும்பல் வந்து அதை சதி பண்ணி நம்ம நாட்டு ஆடு மாடுகளை ஒழிக்க அப்பவே சதி பண்ணி திருக்குறள்ல மாத்தி எழுதிட்டாங்க கலைஞர் அப்படின்னு இந்த திருட்டு பைய பேசியிருப்பான். ஆனா கலைஞர் முதலான அனைத்து உரையாசிரியர்களும் ஒரே பொருளை தான் இந்த குறளுக்கு கொடுத்திருக்காங்க. சில குறள்களுக்கு மாறுபட்ட பொருள் இருக்கலாம், ஆனா இந்த குறளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே பொருள் படுற அந்த அர்த்தத்தை தான் கொடுத்திருக்காங்க, உரையத்தான் எழுதியிருக்காங்க. கல்விதான் சிறப்பான செல்வம், அதை தாண்டி வேற எதுவும் பெரிய செல்வம் இல்லை அப்படிங்கிறதான் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த கேடுகட்ட குடியார பைய எந்த உரையிலிருந்து இல்லை, இவனே ஒரு உரையை குடிச்சிட்டு எழுதியிருப்பான். ஓகே மாடு அல்ல அப்படின்னு வந்திருக்கு. நாம தான் ஒரு வார்த்தை கிடைச்சாலே அதை வச்சு ஓலா கதைகளை விடுவோமே, இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டே திருவள்ளுவரை நம்ம ஆடு மாடு மாநாடுக்கு துணைக்கு அழைச்சிருவோம் அப்படின்னு இந்த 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 திருக்குறளுக்கும் அந்த கேடுகட்ட பையன் நடத்துற மாநாட்டுக்கும் துளியூண்டு சம்பந்தம் இல்லை. சொல்ல போனா நேர் எதிரான ஒரு பொருள் படக்கூடியது இந்த திருக்குறள். இந்த அயோக்கிய பைய கும்பல் ஆடு மாடு மேய்க்கிறது அரசு வேலையா மாத்திரம் எல்லாரும் படிக்க தேவையில்லை, எல்லாரும் டாக்டர் ஆக தேவையில்லை, எல்லாரும் கலெக்டர் ஆக தேவையில்லை, எல்லாருமே படிச்சுட்டா யார் வேலை வாய்ப்பு கொடுப்பா, யார் ஆடு மாடை மேய்ப்பா அப்படின்னு தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணி நாம ஹெலிகாப்டர்ல போய் சாணி அல்லலான்னு பிரச்சாரம் பண்ற இந்த அயோக்கிய பைய கும்பலுக்கும் இங்க கல்வியை மிக உயர்வான செல்வம், அதை விட வேற எதுவுமே இந்த உலகத்துல பெருசில்லை அப்படின்னு சொன்ன குறளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கல்வியை உயர்த்தி பிடிக்கிற ஒரு குறளை கொண்டு வந்து இந்த அயோக்கிய பைய குடிகார கம்மநாட்டி எடுத்துட்டு வந்து நீங்க ஆடு மாடை காப்பாத்தலாம் வாங்க, ஆடு மாடு மேய்க்கிறதா உயர்ந்தது அப்படின்னு திருவள்ளுவரே துணை கூட்டு வந்து பேசியிருக்கான். மேடையில வந்து ஆடு மாடு வளர்க்குறத கேவலம் பேசுற, அப்புறம் கடையில போய் நெஞ்செலும்பு வேணும்னு கேட்கிற அப்படின்னு சொல்றான். இவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா, நம்ம கறி சாப்பிட்டோம் அப்படின்னா நாம எல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறத புனிதம்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்ல வரான். ஒரு லாஜிக்கு இவனுங்க இந்த லாஜிக்கை தூக்கிட்டு வரான். நீ ஆடு மாடு மேய்க்கிறத இழிவா பேசுற, அப்புறம் ஏன் நீ போய் கறி கடையில நின்றுக்கிட்டு எனக்கு நெஞ்செலும்பா போடு அப்படிங்கிற அப்படின்னு ஒரு நக்கல் மயிர் பண்றாங்க குடிகார கும்பல். இதே லாஜிக்ல நம்ம சொல்றோம் அப்படின்னு வச்சுங்களேன், சீமானோட வீட்டுல கண்டிப்பா கழிப்பறை இருக்கும், குளியலறை இருக்கும், கழிப்பறை இருக்கும். சீமான் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் கழிப்பறையை பயன்படுத்துவார். அப்போ கழிப்பறையை பயன்படுத்துறதுக்கு உனக்கு கூச்சம் இல்லை, சங்கூச்சம் இல்லை, அப்போ உனக்கு வலிக்கல, வலிக்காம போற மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல் கழிப்பறை, ஏசி போட்ட கழிப்பறைக்கு போறல்ல நீ, அப்புறம் ஏன் நீ கழிப்பறை சுத்தம் செய்யற தொழிலை நீ செய்யக்கூடாது? அப்படி சுத்தம் செய்யறதை ஏன் நீ இழிவா நினைக்கிறோம்? ஏன் உன் குடும்பத்தில் உள்ள புள்ள குட்டிங்களை வந்து படிக்க வைக்காம டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கழிப்பறையை கழுவுங்கள அப்படின்னு சொல்ற ஒரு வேலையை எனக்கு நீ ஏன் அனுப்பக்கூடாது? அதை ஏன் தொழிலா எடுத்து உன் குடும்பம், குழந்தை, புள்ள குட்டி, உங்க மனைவி கயல்விழி எல்லாம் ஒரு பெரிய தொழிலா அதை ஏன் பண்ணக்கூடாது?
கறி சாப்பிடுறவன் ஆடு மாடு மேய்க்கலாம் அப்படின்னா, கறி சாப்பிடுறவன் ஆடு மாடு மேய்க்கிறத இழிவா நினைச்சா அதை ஒரு குற்றமா கருதி நீ எங்களை பழி போடுவ அப்படின்னா, கழிப்பறையை பயன்படுத்துற கபோதி நீ ஏன் நீ கழிப்பறையை கழுவுற வேலையை செய்யக்கூடாது? உன் குடும்பம் ஏன் அதை செய்யக்கூடாது? ஏன் செய்யக்கூடாது? ஏன் ஒரு முன்னுதாரணமா சீமான் இருக்கக்கூடாது? சீமானோட குடும்பம் இருக்கக்கூடாது? சீமானோட மனைவி கயல்விழி இருக்கக்கூடாது? கழிப்பறை கழுவும் கயல்விழி இந்த சமூகத்துக்கு முன்னுதாரணம். இல்ல கழிப்பறை கழுவும் மாநாடு அப்படின்னு ஏன் இந்த குடிகார பையன் நடத்தக்கூடாது? ஏன் நடத்தக்கூடாது? நடத்தலாம்ல. கல்வியை உயர்த்தி பிடிக்கிற சமூகம் நம்ம சமூகம். எந்த சூழல்ல நீ இருந்தாலும், கல்லு உடைக்கிற குடும்பமா இருந்தாலும், விவசாய குடும்பமா இருந்தாலும், கூலி வேலை செய்யற குடும்பமா இருந்தாலும், என்ன பண்ணியாச்சு சுயமரியாதையை கற்பிச்ச மண்ணுல எவன் காலு கையை பிடிச்சாவது உன் குழந்தைய உன் பிள்ளைய படிக்க வச்சிருன்னு சொல்லி கொடுக்கிற மன்றா நம்ம மண்ணு. கல்விக்காக எந்த மான மரியாதையும் இழக்கலாம், கல்விக்காக எந்த சொத்து பத்தையும் இழக்கலாம். கோபிநாத் சொல்வார்ல, நீ நானா குண்டுமணி தங்கத்தையாவது கழுத்துல தாலி கையில போட்டிருக்கணும்னு சொல்லி கொடுத்த பழக்க வழக்கம் உள்ள குடும்பங்கள்ல கூட தன்னோட குழந்தைக்காக, குழந்தையோட கல்விக்காக அந்த குண்டுமணி தங்கத்தையும் வித்து படிக்க வைக்கிற அந்த பண்புள்ள ஊரா நம்ம ஊர் அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கோம்? நம்ம பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த தடை வரினும், எந்த சுயமரியாதையை நீங்க இழக்க நேர்ந்தாலும், எவன் கை காலை பிடிச்சாலும், என்னத்தை வித்தாவதும் உன் தலைமுறைக்கு கல்வி கத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற பண்பாடை கொண்ட ஊர் நம்ம ஊர், நாடு நம்ம நாடு தமிழ்நாடு. அங்க வந்துட்டு திருவள்ளுவரே ஆடு மாடு மேய்க்க சொல்றாருன்னு அவர் கல்வியை உயர்த்தி பிடிச்ச ஒரு திருக்குறளை கூட்டு வந்து கபோதி நாய் வந்து எங்களுக்கு ஆடு மாடு மேயின்னு ஒருத்தன் சொல்றான். இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு மாமா பையன் இருக்கான். அந்த மாமா பையன் நாட்டு மாட்டு தயிரை நல்லா வலிச்சு நக்கிட்டு அடா அடா சொர்க்கம் மாதிரி இருக்கு, வெளிநாட்டுல எல்லாம் இதை 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, இங்க நாம இதை இழந்துட்டோம், இப்படி இதை நக்கிட்டு நல்லா நக்கி நக்கி தின்னுட்டு இது இந்த சுவைக்கு செத்து போயிடலாம் அப்படியே அப்படிங்கிறான். செத்து போயிடுறான் நாய, உன்னை யார் உயிரோட செத்து போயிரு. நீ நல்லா வலிச்சு நக்கிட்டு இருப்ப, நீ நல்லா பணம் பார்த்துக்கிட்டு இருப்ப, நீ சங்கி பயல்களோட கை கோத்து கோடி கோடியா திருடி தின்னுகிட்டு இருப்ப. ஆனா மத்தவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு நீ நக்கி திங்கிறதுக்கு தயிர் ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கமாடா புறம்போக்கு, தயிர் ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா எங்க வீட்டு பிள்ளைகளை? கல்வியை உயர்த்தி பிடிக்கிற சமூகத்துல வந்து ஆடு மாடை மேயின்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான்னா இவனுக்கு எப்படி நாம மரியாதை கொடுத்து பேச முடியும்? இந்த சமூகத்துல அரசியல்வாதிகள், மக்களுக்கான அரசியல் தலைவர்கள் என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க கவனிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னு ஒரு மாநாடு போடுறாங்க. ஜனநாயகம் வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள், ஜனநாயகம்னா என்ன? மக்களால் மக்களுக்கான ஆட்சி அதிகாரம். அப்ப ஜனநாயகம் வெல்லணும். மது ஒழிப்பு மகளிர் மாநாடு, மதச்சார்பின்மை காப்போம் மாநாடு, அந்த பேரணியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் என்ன அப்படின்னா, வாசகம் என்ன அப்படின்னா, மதம் மக்களுக்கானது அரசுக்கானதல்ல அப்படின்னு ரொம்ப எளிமையா அந்த பேரணிக்கான கோரிக்கையை ரொம்ப எளிமையான வார்த்தையில அண்ணன் திருமா கொண்டு போய் சேர்த்திருப்பார். அப்படி மதச்சார்பின்மை காப்போம் மாநாடு. உதாரணத்துக்கு கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஓரணியில் தமிழ்நாடு, இந்த எடப்பாடி பேசுனதுல அவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் அந்த தலைப்பு எடுத்துங்களேன், தமிழகத்தை மீட்போம், ஓரணியில் தமிழ்நாடு. ஏன் அன்புமணி ராமதாஸே எடுத்துக்கிட்டாலும் கூட வன்னியர் இளைஞர் மாநாடு அப்படின்னு ஏதோ நடத்தினாங்க. அதுல அந்த சாதி பேர்ல அந்த மாநாடு நடக்கிறதுல விமர்சனம் இருந்தாலும் பேரு தான் வன்னியர் இளைஞர் மாநாடு, நாங்க சமூக நீதிக்கான மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல அதுக்கான பின்புலம், உண்மை என்ன, அதனோட உள்நோக்கம் என்ன எல்லாம் தாண்டி இங்க அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மக்களுக்கான கோரிக்கை இருக்கலாம். அதுக்கு அவங்க தீவிரமா போராடலாம், குரல் கொடுக்கலாம், இல்ல மேலோட்டமா தலைப்பையாவது வச்சிருக்கலாம். ஆனாலும் கோரிக்கை மாநாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பெரும்பான்மை மக்களுக்கான நலத்தை வலியுறுத்துற ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாநாட்டுல மக்களுக்கான அவசியமான முன்னெடுப்புகள் தீர்மானங்களா நிறைவேற்றப்படும். அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநாடும் மாநாட்டு தீர்மானங்களும் ரொம்ப வரலாற்று சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். இப்படித்தான் நம்ம அரசியல்ல மாநாடுகள் நடைபெறது வழக்கம். ஆனா இந்த குடிகார அயோக்கிய பைய கும்பல் வந்து ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு இந்த இன்னும் சொல்ல போனா இந்த சாக்கடை பைய இந்த இந்த சனியம் பிடிச்ச சீமான் அரசியல்ல பேச ஆரம்பிச்சதுல இருந்துதான் அரசியலே சாக்கடைன்ற அளவுக்கு அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறதே உடைச்சு தூக்கி போட்டு அரசியல் மேடையிலேயே கன்றாவியான மேடை, குடிச்சிட்டு பேசலாம், குடிச்சிட்டு வரலாம், அநாகரிகமா பேசலாம். இப்ப நாம எல்லாம் உட்காந்துக்கிட்டு இவனை எங்க குடிகாரம், புறம்போக்கு, கமநாட்டி அப்படின்னு பேசுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னோடி யாரு? அதையெல்லாம் பொது வெளியில சேட்டலைட் சேனல்கள்ல மேடை போட்டு அநாகரிகமா பேசுற இந்த அயோக்கிய பயல்கள் தான் அதுக்கு வழிகோலுகிறாங்க. இவனுங்க அநாகரிகமா பேசுறதுனால அவனுங்களை அநாகரிகமா பேசுறது தவறு இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை நம்மளை எடுக்க வைக்கிறாங்க. இப்படி இந்த அயோக்கிய பைய அரசியல்ல தலையெடுக்க ஆரம்பிச்சதுல இருந்தும் RSS அவனை முன்னிறுத்த ஆரம்பிச்சதுல இருந்து தான் அரசியலே கேடுகட்டு போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மனப்பான்மையை இங்க உருவாச்சு. இப்படி மக்களுக்கான தலைவர்கள் எல்லாம் மக்களுக்கான ஏதோ ஒரு நன்மைகளை வலியுறுத்தி மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கப்ப இந்த அயோக்கிய பைய ஆடு மாடுகளை கூட்டு வந்து மாநாடு நடத்துறேன், அது இந்திய அளவுல கவனம் ஈர்த்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா அது என்ன மாற்றம் அப்படின்னு அவனுங்களுக்கே தெரியாது. இதெல்லாம் ஒரு மாநாடு மயிறு. இதுக்கு வந்து இவன் திருக்குறளை எடுத்து காட்டிட்டு திரள் நிதி கேட்டு திருடி தின்னுகிட்டு இருக்கான். வெக்கமா இல்லை இவனுங்களுக்கெல்லாம்? இன்னும் நம்ம நுணுக்கமா இதை கவனிச்சோம் அப்படின்னா மக்களுக்கான அரசியலை பேசுற தமிழ்நாட்டு அரசியல் களம் பாஜகவோட மாடு பசுமாட்டு அரசியலை பேச ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப வெளிப்படையா இந்த அயோக்கிய பைய RSS காரங்கிட்ட வாங்கி தின்னுபிட்டு குடிச்சு மட்டையாயிப்புட்டு ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துறேன்னு வந்து மதுரையில மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கான். மதச்சார்பின்மை பேரணி மதுரையில நடத்துறாரு அண்ணன் திருமாவளவன். மதுரையில தான் மத பிரச்சனையை கலவரத்தை தூண்டுற மாதிரியான சங்கிகள் வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அதே மதுரையில வந்து இந்த அயோக்கிய பைய குடிகார கம்மநாட்டி வந்து ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துறேன்னு அதே பாஜகவோட இந்துத்துவ அரசியலை பசுமாட்டு அரசியலை இங்க நேரடியா புகுத்துற வேலைய அதுல களம் காண்றான் இந்த அயோக்கிய பொறுக்கி பையன்.
அங்க நேரடியா பசுமாடுன்னு சொல்லிட்டா நம்ம கொண்ட வெளிப்படையா தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நாட்டு மாடு நாட்டு ஆடு அப்படின்னு கையில பிடிச்ச ஆட்டிக்கிட்டு இருக்கானே ஒழிய, இது RSSக்கான இந்துத்துவ பசுமாட்டு வெறி அரசியல் அப்படிங்கிறத தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. அதுவும் அதுக்கு மதுரையை களமா தேர்ந்தெடுத்த காரணம், மதுரையை திட்டமிட்டு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தமிழர்களோட பண்பாட்டின் நீட்சியா இருக்கிற மதுரையை இன்னும் இவனுங்க இந்துத்துவ அடையாளமா மாத்துறதுக்கு களமிறங்கி இருக்கிறதுக்கான சமீப காலமான சாட்சிகள் தான் அந்த சிக்கந்தர் மலைங்கிறது, திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது, பாஜக கார இந்துத்துவ அமைப்புகள் அங்க மாநாடு நடத்துறது, முருகன் மாநாடு நடத்துறது, அங்க கொண்டு வந்து அதுக்கு எதிரான அரசியல் வேலையை செய்த அயோக்கிய பயலே அப்படின்னா அவனுங்களோட அரசியலே கூட்டு வந்து பசுமாட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கான் இந்த பன்னாடை. இவனை எல்லாம் எப்படி நாம ஒரு அரசியல்வாதியா நம்ம கண்ணியத்தோட பேச முடியும்? இவனெல்லாம் சராசரி அரசியல்வாதிக்கான மரியாதை எப்படி நம்ம தர முடியும்? சங்கிகளுக்கு சவால் விடுற மதச்சார்பின்மை காப்போம்ங்கிற மதுரை பேரணி திருச்சி பேரணியா, இல்ல அதே மதுரை மண்ணில் உட்காந்துக்கிட்டு நீ பசுமாடு ஆடு மாடு காப்போம்னு பேரணியா? இதுல மேய்ச்சல் நிலங்களை இவனுங்க உரிமையை மீட்டெடுக்க போறாங்களாம். ஒருவேளை இதை நியாயமான காரணம்னே எடுத்துக்கங்களேன். ஃபாரஸ்ட் காடுகள்ல வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான உரிமை இல்லை, அதை மீட்டு கொடுக்க போறோம் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அப்படி மேய்க்க கூடாதுன்னு தடை வாங்கினதே அவனோட கட்சிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏதோ திருமுருகன் யாரோ ஒருத்தர், திருமுருகன் ஏதோ ஒரு பேர் வருது, அவனோட சீமான் கட்சியை சேர்ந்த ஏதோ ஒரு அயோக்கிய பையன் தான் அந்த மேய்ச்சலுக்கான தடையவே வாங்கியிருக்கான். அப்படியே அதெல்லாம் தாண்டி கூட இவனோட கோரிக்கை நியாயமானது அப்படின்னு நம்ம ஒரு வேலை ஒரு பார்வையில் எடுத்துக்கிட்டாலும் கூட ஃபாரஸ்டுக்கான சட்டத்திட்டங்கள் பெரும்பான்மையா யார்கிட்ட இருக்குன்னா ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. அந்த ஒன்றிய அரசோட சட்டத்திட்டங்களை மாற்றங்கள் கொண்டு வரணும்னா நீ அவங்கள நேரடியா எதிர்த்து பிரச்சாரத்தையும் மாநாடையும் நடத்திருக்கணும். அந்த மாநாடு எப்படியா நடத்திருக்கணும்னா ஏதோ ஆடு மாடுகளை கூட்டு வந்து பட்டியல் அடைச்சி பைத்தியக்காரத்தனமா நடத்தக்கூடாது. விவசாயிகளை கூட்டு வந்து அந்த மாநாடை நடத்திருக்கணும். விவசாய சங்கங்களை அந்த மாநாட்டில் ஈடுபடுத்திருக்கணும். விவசாயிகளோட உண்மையான கோரிக்கைகளை தீர்மானங்களா அந்த மாநாட்டில் வெளிப்படுத்திருக்கணும். குடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி கேடுகட்ட கிறுக்கு பையன் மாதிரி நடந்துக்க கூடாது. அந்த மொத்த கூட்டமும் எவ்வளோ பெரிய அதாவது மனநிலை பாதிக்கப்பட்ட மனம் பிறல்ற அந்த நிலையில இருக்கானுங்க, பிறண்ட நிலையில இருக்கானுங்க அப்படிங்கிறத நீங்களாம் புரிஞ்சுக்கணும். இந்த கும்பல் கிட்ட உஷாரா இருக்கணும். RSS ஓட பசுமாட்டு அரசியலை நேரா களம் புகுத்துற வேலையத்தான் இந்த அயோக்கிய பையன் எடுத்திருக்கான். இன்னும் சொல்லப்போனா பசுமாடு பால் வளம் இது பலாயிரம் கோடி தொழில் அப்படின்னு அடுத்து ஜெர்சி மாடுகளை பசுமாடுகளை வச்சு இன்னும் வெளிப்படையான மாநாடு கூட இந்த அயோக்கிய பைய நடத்தினாலும் நடத்துவான். அதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது மிகப்பெரிய RSSஇன் வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்தை முடிச்சிருக்கு ஏவல் நாயான நக்கி பிழைக்கிற நாயான சீமான் கும்பல். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி.
சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம், வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.